அவங்க சாதாரணமாக மன்னித்து அனுப்பியதை பார்ப்போம் அவர்கள் மதீனாவில் வாழ்ந்த காலத்தில் அவங்களுக்கு பெரிய எதிரிகளாக வந்து இருந்தார்கள் ஏன் எதிரிகளாக இருந்தார்கள் என்று சொன்னால் அவங்க தான் ஒரு பெரிய மெஜார்த்தி இனமாக முன்னாடி இருந்தாங்க நபிகள் நாயகம் அவர்கள் மதீனாவுக்கு வருவதற்கு முன்னாடி அந்த ஊர்ல யார் இருந்தாங்கன்னா தான் இருந்தாங்க ஆதிக்க சக்தியாக இருந்தாங்க அதிகாரம் வந்து அவங்க கையில தான் இருந்தது நபிசல்லா அலி வந்த உடனே தான் கொஞ்சம் கொஞ்சமா அங்க உள்ள மக்கள் அப்படியே மாறி முஸ்லீம்களாக வந்த பிறகு முஸ்லீம்கள் மெஜாரிட்டியா போகக்கூடிய ஒரு நிலைமை அந்த ஊர்ல ஏற்படுகிறது அப்ப அதுல உங்களுக்கு கோபம் வருமா இல்லையா நம்ம கையில தானே ஆதிக்கம் இருந்தது நம்ம கையில தானே அதிகாரம் இருந்தது அப்படி இருந்து இவர் வந்து நுழைஞ்ச பிறகு அந்த அதிகாரம் கை மாறிடுச்சே அப்படிங்கிற மாதிரி அவர்களுக்கு ரொம்ப கடுமையான ஆத்திரம் இருந்தது அந்த ஆத்திரத்தை வந்து பல சந்தர்ப்பங்கள் அவங்க வந்து அதை பயன்படுத்தினாங்க அதன் ஒரு கட்டமாகத்தான் அவங்களை விஷம் கொடுத்து கொள்ள முயற்சி பண்ணது எதிரி நாட்டவர்களுக்கு இங்கே நியூஸுகளை கொடுக்கறது அவங்களுக்கு பல வகையில் ஒத்துழைப்பு செய்யறதெல்லாம் இருந்தாங்க அப்ப முஸ்லீம்களுக்கு அன்னைக்கு வந்து பயங்கரமான எதிரிகளாகவும் இடைஞ்சல் செய்கிறவர்களாகவும் இருந்தவர்கள் யாருன்னு கேட்டால் எகுதிகள் தான் அப்படி இருந்தும் கூட அந்த எகுதிகள்கிட்ட அதாவது சகஜமா நல்ல மனிதர்களாக நடந்தா அவங்கள வந்து மனிதநேயத்தின் ஆச்சரியம் கிடையாது இவர்களை நடத்த ஏன் எல்லா வகையிலையும் முஸ்லிம்களுக்கும் அந்த நாட்டுக்கும் பயங்கரமான இடைஞ்சல் பண்ணிக்கிட்டு இருந்த ஒரு சமுதாயம் கொள்றதுக்கு முயற்சி பண்றாங்க அப்படி இருந்த ஒரு சமுதாயமாக தான் அவங்க இருந்தாங்க அவங்கள்ட்ட எப்படி எல்லாம் நடந்து கருணை காட்டினார்கள் நபிசல்லா அலிசல்ல அவர்களுக்கு வந்து அவங்களுடைய பணி பணிகள் செய்வதற்காக சிலர் நியமிக்கப்பட்டிருந்தார்கள் அவங்களுடைய சொந்த வேலைகளை செய்வதற்காக கடைக்கு போறது ஜாமான் வர்றது அந்த எடுபடி வேலை செய்வாங்க இல்லையா அதுக்கண்டு வந்து அவங்களுக்கு இரண்டு பேர் அவங்களுக்கு பணியாளர்களாக இருந்தார்கள் ஒருவர் யாருன்னு கேட்டா அனசுரலி இல்லாம நமக்கு தெரியும் அனசுரலில்லா அவர்கள் நபிகள் நாயகம் செல்லாலை செல்வம் அவங்கள்ட்ட கொண்டாந்து அவங்க அம்மா விட்டுட்டு போயிட்டாங்க நீங்க அவரை நீங்க உங்க சொந்த வேலைகள்லாம் நீங்க பயன்படுத்திக்கிறீங்க உங்களுக்கு சேவை செய்யறதுலயே அவருடைய வாழ்க்கை போகட்டும்னு சொல்லி அவரை கொண்டாந்து ரசூல் சல்லா ஹாலிசன் அவங்கள்ட்ட அவங்க அம்மா விட்டுட்டாங்க மும்முசலை அவங்க விட்ட பிறகு அங்கேயே ரசூல் செல்லா அவங்களோடவே இருக்கிறாங்க அனசு வேலையில் ஆகணும் எந்த வேலையாக இருந்தாலும் அனசு கூப்பிட்டு தான் போக சொல்லுவாங்க அவங்க கூடவே இருப்பாங்க இதே மாதிரியான ஒரு இடத்துல இன்னொருத்தனையும் ரசூல் செல்லா சின்னம் வச்சிருந்தாங்க அவர் வந்து ஏகூதி அவர் ரசூல் செல்லா அலுவலம் அவர்களுக்கு அந்த ரங்கமாக வேலை செய்கிறவர்த்தான் உள்ள வரைக்கும் போகலாம்ல வீட்டு வேலைக்குன்னு ஒருத்தர் வச்சிருந்தோம்னு சொன்னா வெளியே வாசல்ல நிக்கணும்னு தேவை கிடையாது உள்ள வரைக்கும் வரலாம் அவங்க அவங்க என்ன வேணாலும் செய்யலாம் தூங்கும்போது கத்தையால குத்திட்டு போயிடலாம் சாப்பாடுல வசத கலந்து கொடுத்துடலாம் அவங்களுடைய நிலவரத்தை தனியா தான் இருக்கிறாங்கன்னு யார் வரலான்னு மெசேஜ் கொடுக்கலாம் எதிரிகளை வந்து அவங்க தாக்குறதுக்காக வேண்டிய என்ன செய்யலாம் தகவல் கொடுக்கலாம் இந்த மாதிரியான ஒரு இடத்துல வந்து ஒரு எதிரி சமுதாயத்தால ஒரு பணியாளர் யாரும் வச்சிருப்பாங்களா சாதாரண நாட்கள்ல வேண்டா வச்சிருப்பாங்க ஒரு எதிரிகளாக இருக்கிற ஒரு சமுதாயம் அவங்களை அழிக்கிறதுக்கு பாடுபடுற ஒரு சமுதாயமா இருக்கும் பொழுது அந்த சமுதாயத்தில் உள்ள ஒரு ஆளை என்ன செய்யறாங்க ரசூல் செல்லா அலி அவர்கள் தம்முடைய ரொம்ப தைரியமும் கூட உங்களுக்கு நம்ம அந்த மாதிரி கிருத்தம் பண்ணிடக்கூடாது நபிகள் நாயகம் செல்லா அலி செல்லத்துக்கு அல்ல உங்களை அல்லாஹ் காப்பாத்துவான்னு கேரண்டி கொடுத்துட்டதுனால அவங்க அதை பத்தி எல்லாம் கவலையே படல என்ன வேணாலும் நினைச்சதை பாதுகாப்பான்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க அதுல நம்ம பார்க்க வேண்டிய என்னன்னு கேட்டா இவரை வைக்காம வேலை வச்சிருக்கலாம்ல அதாவது மனித நேயமற்ற ஒரு ஆளாக ரசூல் சல்லாஹம் இருந்திருந்தால் நம்முடைய வேலை வெட்டிக்கு வந்து இப்படி ஒரு ஆள் நம்ம எதுக்கு வைப்பானே என் சகாபாக்கள் ஆளுக்கு கிடைக்காதா சொன்னா வந்து முழு நேரத்தையும் அர்ப்பணிக்கிறதுக்கு ஆள் கிடைக்காம அவங்களை போய் தேர்ந்தெடுத்தாங்களா கிடையாது அப்ப இது எங்க இருக்கு கேட்டா அந்த சம்பவம் கூட அப்படி வருது பாருங்க காண குலாமுன் யகுதியும் யகதி முன் நபிய சல்லாஹ் அலே செல்லம் நபிகள் நாயகம் சல்லா அலே அவர்களுக்கு ஊழியம் செய்யக்கூடிய ஒரு இளைஞர் யூத இனத்தை சேர்ந்த யகுதியை சேர்ந்த ஒருவர் இருந்தார் இப்ப மறியல அவர் நோய்வாய்ப்பற்ற உடனே பார்த்தா நபி சலல்லா அலி சொல்லம் யவுது அவரை வந்து நோய் விசாரிப்பதற்காக அவர் வீட்டுக்கு வர்றாங்க அவங்கள்ட்ட வேலை செய்யற ஒரு ஆளு பிளஸ் யகுதி அவரு அவருக்கு உடம்பு சரியில்லாம போன உடனே அவரை பார்க்கறதுக்காக ரசூல் சல்லா செல்லம் ஒரு வீடு தேடி வர்றாங்க இந்த உடம்பு சரியில்லாம போனாங்க என்று இந்த செய்தி புகாரில் வருது முசுனது அகமதுல வரக்கூடிய அறிவிப்பு பிரகாரம் அவர் மரணத்தை நெருங்கியவராக இருந்தார் உடம்பு சரியில்லைன்னா காய்ச்சல் தலைவலி இல்ல சீரியஸ் கண்டிஷன்ல இருக்கிறார் அவர் ரசூல் சுல்லாசன் பார்க்க போறது வந்து சின்ன நோய்க்காக விசாரிக்க போல அவர் வந்து சீரியஸான ஒரு நோய்க்கு ஆளாகி அப்ப ரசூல் சுல்லாசன் போகும்போது அன்னைக்கு மூத்தாவும் போயிடுறாரு மரணித்துறாரு அந்த கண்டிஷன்ல இருக்கிறார் அப்ப காத இந்த ராசிக்கு நபிசல்லா அலி சொல்லம் அவங்க வந்து அவருடைய தலைமாட்டில் உட்காடுறாங்க தலைமாட்டில் உட்கார்ந்து அஸ்லிம் நீ வந்து இஸ்லாமிய மார்க்கத்தை ஏத்துக்கலாம்ப்பா கொள்கை நீ ஏத்துக்கலாமே அப்படின்னு ஒரு மரண வேலையில் இருக்கும் பொழுது அவருக்கு சொல்றாங்க அவர் என்ன செய்யறாருன்னா அபிஹி இது நடக்குது வீட்டுல தகப்பனார் இருப்பாரு அவருப்பாரு அவரை பாக்குறாரு என்ன செய்யுதுன்னு சொல்லிட்டு தகப்பனாரு என்ன சிக்னல் கொடுக்கிறாரு என்ன செய்யறாரு அவர் பாக்குறாரு அப்படில தகப்பனார் அவருக்கு சொல்றாரு அதி அபுல் காசிம் அபுல் காசிம் ரசோல்லாவுடைய ஒரு பட்ட பேர் காசிமுடைய தந்தை ஏன்னா காசிமுடைய உங்களுக்கு ஒரு பிள்ளை இருந்தது கதிஜா நாயகி மூலமாக காசிமுடைய ஒரு ஆம்பளை பிள்ளை எல்லாம் கொடுத்திருந்தான் அந்த ஆம்பள பிள்ளை சின்ன வயசுல மோத்தா போனதுனால நபிகள் நாயகத்துக்கு பேரே எப்படி ஆயிடுச்சு அபுல் காசிம் ஆயிடுச்சு அபுல் காசிம்னா காசிமுடைய தந்த காசிமுடைய தந்த அந்த மக்கள் என்ன செய்வாங்க அழைக்குவாங்க குறிப்பாக கதிஜா நாயகி ரசுல்லா கூப்பிடுறத அபுல் காசிம் தான் கூப்பிடுவாங்க அவங்க மனைவி இருக்காங்கல்ல கதிஜா நாயகி அவங்க இருந்த காலம் வரைக்கும் ரசுல்லா எப்படி கூப்பிடுவாங்க அபுல் காசிமே காசிமுடைய வாப்பா நம்ம நம்ம அப்படி பொங்கல் கூப்பிடுவாங்க நம்ம பிள்ளைய கூட என்ன செய்வாங்கன்னா புள்ளையுடைய பேரை சொல்லி பிள்ளையுட வாப்பான்னு தான் சொல்லுவாங்க புருஷன் வீட்டுக்கு வந்தா புருஷன் சொல்ல மாட்டாங்க இப்ராஹிம் வாப்பா வந்துட்டாரல அப்படிம்பாங்க அவ புருஷன் சொல்ல மாட்டாங்களாம் அந்த மாதிரி என்ன செய்வாங்க நபிகள் நாயகம் செல்லதாலே செல்லம் அவங்கள கூட அபுல் காசிம்னு சொல்லுவாங்க அது அந்த மதினா வரைக்கும் கடைசி வரைக்கும் உங்களுக்கு அந்த பேராவே இருந்தது அப்புறம் சொல்ல அவர் சொல்றாரு யார் தகப்பனார் சொல்றாரு அந்த யகுதி பையன் காரில் ஊழியர் அவருடைய தகப்பனார் சொல்லுகிறார் அதி அபுல் காசிம் அபுல் காசிம் சொல்றது நீ கேளு

இந்த இரண்டு இடங்கள்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது இதுல நிறைய மனித நேயத்தை பார்க்கலாம் என்ன பார்க்கணும் நபிசல்லா அலி செல்லம் அவங்க வந்து அந்த யூதரை வந்து ஊழியரா வச்சிருக்கிறாங்க அது ஒரு மனித நேயம் பிற மதத்தால் என்ன ஊழியரா வச்சிருக்கிறாங்க எதிரி சமுதாயத்தை சேர்ந்தவர் அவங்க ஊழியர் போது அவங்க அந்த ரங்கத்தில் கொண்டே வைத்தது மனித நேயத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டு இரண்டாவதாக என்ன மேற்கொண்டு கேட்டா இவர் வந்து அந்த ரசூல் சல்லா அலே செல்லம் அவங்கள்ட்ட வந்து தகப்பனார் சொல்றாருல அபுல் அபுல் காசிம் சொல்றாரு கேளுன்னு சொல்லி அப்ப அந்த தகப்பனாரும் என்ன பண்ணிருக்கிறாரு ரசூல் சல்லா அலே அவர்களை சரியா இட போட்டு வச்சிருக்கிறார் மகனுக்கு போய் ரசூல் சல்லா செல்லம் நீ எங்க வீட்டுல வந்து என் பிள்ளைய நீ மாத்த பாக்குறியா அப்படின்னு அவர் தகப்பனார் சொல்ல காணாம் அப்ப நபிகள் நாயகம் அவர்கள் மீது இந்த ஒரு சமுதாயம் எதிரியா இருந்தா கூட நல்லவர்களும் இருந்திருக்கிறார்கள் அதாவது ரசூல் சல்லா அலே செல்லத்தை வந்து மார்க்கத்தில் ஏத்துக்கிறாட்டா கூட இவர் ஒரு நல்ல ஒரு ஆளு இவர் நல்ல பண்பாளரு மதிக்கத்தக்க ஒரு ஆளு இவர் எல்லாத்தையுமே கரெக்டா செய்யக்கூடிய ஒரு மனப்பான்மை நபிகள் நாயகம் செல்லால ஊழியம் செய்வதற்கு விட்டு அப்ப வந்து நல்லவர்களை பார்த்து எதிரி இனமாக இருந்தாலும் அதுல நல்லவங்களும் இருக்கிறார்கள் என்பதை கவனத்தில் கொண்டு அந்த நல்லவங்களுக்கு ரசூர் செல்லாலை செல்லும் அவர்கள் முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறாங்க அதுல கூட இன்னொன்னு பார்க்கணும் நிறைய பேர் மத மாற்றத்துக்கு எல்லாம் முயற்சி பண்றாங்க உலகத்துல ஒவ்வொரு மதத்தவர்களும் தங்கள் மதத்துக்கு ஆட்களை சேர்ப்பதற்காக வேண்டி பல விதமான முயற்சிகள் அது எதுக்கு பண்றாங்க நம்பரை கூட்டத்துக்கு தான் செய்யறாங்க இருக்கா வேண்டி மதமாற்றம் பண்ண பாக்குறாங்கன்னா ஜனத்தொகை அதிகப்படுத்தணும் உலகத்துல வந்து நாங்க பெரிய இனம் ஆகிறன்னு மற்றவங்களோட நாங்க தான் பேரின் நம்ம காட்டிக்கிறேன்னு அப்ப நம்ம அடக்குமுறையில அப்படி இந்த உலக நோக்கத்துக்காகத்தான் பெரும்பாலும் மதமாற்றம் நடக்கிறது இப்ப நபிகள் நாயகம் செல்ல ஆலோசனத்தை பாருங்க அவங்கள்ட்ட பணியாளராக இருக்கிறாரு இருந்த காலம் வரைக்கும் அவருக்கு போய் எதுவும் சொல்லி இன்னும் வரியா வரல யாரெல்லாம் கேட்டு அப்படி சொன்ன மாதிரி வரல எப்போ சொல்றாங்க இவர் இப்போ அப்ப கொண்டுகிட்டு இருக்குது அவருடைய உயிர் வந்து ஊசலாடி கொண்டிருக்கிற ஒரு நேரம் அந்த நேரத்தில் போய் அவர் மறுமையில வெற்றி நம்பர் கூடுமா இதனால இப்படி கண்டிஷன்ல உள்ளவர் நம்ம மார்க்கத்தில் சேர்ந்தா நமக்கு என்ன லாபம் ஒரு உலக ஆதாயம் கருதக்கூடிய ஒரு மார்க்கமா இருந்தா இந்த சாவ போறாள் வந்தா என்ன வராட்டி என்ன போயிட போறாரு முஸ்லிம் ஜனத்தோட கூடி பேருமா இவரனால இவர் மாய ஒன்ன கூட அடக்கம் பண்ணிட போறாங்க இவர் வருவதனால் உலகத்தில் நமக்கு என்ன லாபம் எந்த லாபமும் கிடையாது நம்ம நம்பர் அதிகரிக்காது அப்ப நபிகள் நாயகம் அவங்க என்ன பாக்குறாங்கன்னா இஸ்லாத்திற்கு வர சொல்லி ஒருத்தனை கூப்பிடுவது என்பது ஆள் சேர்க்கறதுக்கு இல்ல கூட்டம் சேர்க்கறதுக்கு இல்ல பலம் சேர்க்கறதுக்கு இல்ல அவன் சொர்க்கத்துக்கு போறதுக்கு உலகத்துல எப்படி பாக்குறாங்க இந்த சாவு நேரத்தில் இருந்தாலும் இஸ்லாத்துக்கு வந்துட்டு மோத்தா போனா சொர்க்கத்துக்கு போயிருவாரு அவர் மறுமையில் அவர் நல்லா இருக்க இஸ்லாத்திற்கு வரவேண்டும் என்று மற்றவங்க விரும்புவதற்கும் நபிகள் நாயகம் செல்லாசல் விரும்புவதற்குள்ள வேறுபாடு என்னவென்றால் நபிகள் நாயகம் எதுக்கு இல்ல நம்ம பெரிய சக்தியை பின்னாடி திரட்டி ஒரு மாபெரும் தலைவராகி பிரிய அப்படிங்கிற ஆகி அப்படிங்கிற கண்டிப்பா கிடையாது அப்படி செஞ்சு ஆனால் முன்னாடியே இதெல்லாம் சொல்லியிருப்பாங்க இந்த ஆளுக்கு போய் சொல்ல தேவையே இல்லை உடம்பு சரி இல்லாம மூத்த நெருங்கிட்டாரு அவர்கிட்ட போய் நீ இஸ்லாத்து வாப்பான்னு சொன்னா என்ன அது கூட வெளிப்படுத்துறாங்க வெளியே வரும்பொழுது அந்த இஸ்லாத்தை ஏற்ற நிலையில் மூத்த ஆயிட்டாரு அலமது இல்லா இல்லது அங்காதகம் என நரகத்திலிருந்து அல்லாஹ் அவரை காப்பாத்தினான அவனுக்கு எல்லா புகழும் அதுல மகிழ்ச்சி அடைகிறாங்க நமக்கு எந்த நம்பரும் கூடல அப்ப நபிகள் நாயகத்தினுடைய ஆன்மீகம் எல்லாம் எப்படி இருந்தது என்றால் மக்களை சேர்க்கிறது அரசியலுக்கு கூட்டம் சேர்க்கிறதாக இருக்கவே இல்லை அந்த மக்களுக்கு நடுநிலை செய்வதாக இருந்தது அந்த மக்களுக்கு மறுமை வாழ்க்கை சீராகணும் அவங்க சொர்க்கத்துக்கு போகணும் நம்ம எந்த கொள்கையை சொல்றோமோ அந்த கொள்கையை நம்ம உண்மையாளராக இருக்கணும் என்பதற்காக வேண்டி நபி நபிசல்லாசன் இப்படி நடந்து கொண்டாங்க இப்படி ஒரு மனித நேயம் நம்ம பார்க்க முடியுமா ஒரு உதவி செஞ்சா கூட என்ன செய்யறாங்க நிபந்தனை போட்டு தான் செய்யறாங்க ஒரு உதவி செஞ்சா கூட வீடு கட்டி வேணுமா நீ எங்க மதத்துக்கு வந்தா ஊடு கட்டி தருவோம் பாக்குறமா இல்லையா உன் பிள்ளைக்கு காலேஜில் இடம் வேணுமா எங்க மதத்துக்கு வந்தா இடம் தருவோம் நபிகள் நாயகம் செல்லாசன் அவ்வளவு உதவியும் செஞ்சாங்க உதவி செஞ்ச காலத்தில் என்ன செய்யல நீ எங்கிட்ட வேலை செய்யறதா இருந்தால் உனக்கு வேலை தர கண்டிஷன் ஆகியிருக்கலாம்ல நீ என்கிட்ட வேலை செய்வதாக இருந்தால் எனக்கு அந்தரங்க பணியாளராக இருப்பதாக இருந்தால் நீ என்ன செய்யணும் நீ இஸ்லாத்துக்கு வந்தா தான் உன்னை சேர்த்துக்குருவேன் சொல்லலாம்ல ஒரு அரசியல் நோக்கத்திற்காக ஒரு மதத்தை ஸ்தாபித்து மனுஷன் உண்டாக்குன மார்க்கம் வந்து அப்படி தான் சொல்லுவாங்க இந்த மார்க்கத்தை மனிதர் உண்டாக்கி இருந்தால் நபீஸ் இல்லாஹலிஸ்லாம் அவங்க சொந்த கற்பனையில் உண்டாக்கி இருந்தால் இதை தானே சொல்லியிருப்பாங்க எப்படி சொல்லியிருப்பாங்க ஆய் நான் அந்தரங்கமாக வச்சுக்கிறேன்ல நீ பேசாம இஸ்லாத்து வரையே இல்லையா இல்லையோடு ஓடிக்கிட்டேரி வேலை தர மாட்டேன் சொல்லிருக்கலாம்ல அப்போ அவங்க வந்து இது அல்ல மார்க்கம் அல்லாவுடைய அல்லாவுடைய மார்க்கமா இருக்கிறதுனாலதான் இந்த செய்த உதவிகளுக்கும் அந்த மார்க்கத்துக்கு எந்த விதமான முடிச்சும் போடலை சம்மந்தப்படுத்தவே இல்லை அவர் மறுமையில் நல்லா இருக்கிற மேட்டர் வரும் பொழுது மட்டும் அதுக்காக வேண்டி அவங்க அதை அக்கறை செலுத்துறது நம்ம பார்க்கிறோம்